விற்கிறது இல்லை, வேறு எதுவும் ஒரு ஆல்ட்ரேஷன் கூட பண்ணணும் கூட உங்களால் பண்ண முடியாது. அதில் பண்ணக்கூடாது அது உங்களை.
கூடாது.
ஏன்னா பொருளாதாரத்தை முதல்ல கட் பண்ணுது அது. அதுதான் பிரச்சனையே. அதே மாதிரி எங்கள் நிறுதியில் வந்துட்டு பள்ளம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுவும் அதே வேலையை தான் பண்ணும். உங்களை வந்துட்டு எழுந்துக்க விடாது, அங்கேருந்து போகவும் விடாது.
போகவும்
அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது, அதனால தான் அந்த வாயுவில் நீச்சத்தில் வாசப்படி இருந்தால் அந்த வீட்டு பெண்ணு வெளியில் போயிடுவா, இல்லை ஃபாரின் போயிடுவா, இருக்காது, அங்கே காலி ஆகிட்டே இருக்கும். அந்த ரூமில் வச்சிங்கனாவே டைனிங்குன்னு எடுத்திருப்பீங்க, பிரிச்சிருப்பீங்க, ஸ்டயர் கேஸுன்னு, இது எதுவுமே வந்து அதில் மீட் ஆகாமல் போயிடுச்சுன்னா அது வந்து பக்கா பிரம்மஸ்தானம் ஓகே ஆன வீடு அது.
ம்.
ஆனால் அது வந்து ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்லேயோ 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுற வீட்டில் உங்களுக்கு அது நிச்சயமாக கிடைக்காது. நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அந்த அந்த இடத்துல எந்த சோறும் வந்துடக்கூடாது. அந்த இடம் நடுவில் அட்லீஸ்ட் ஒரு 3க்கு 3ஆவது இருக்கணும் கேப். அதை தள்ளி தான் எந்த ஒரு வாலும் வந்திருக்கணும். இதுதான் இப்படி தான் நம்ம பிரம்மஸ்தானத்தை நம்ம எடுக்கிறது. அதையும் பண்ணோம்னா அதுலேயும் சேர்ந்துடும். ஆகாயம்னா ஆக்சுவலாக பார்த்தா மேலே ஓப்பன் விடணும். ஆனால் அது ஓப்பன் விடுறதை விட இப்படி பண்ணோம்னா இன்னும் நல்லா வேலை செய்யும். அது நாட்டுக்கோட்டை செட்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கெல்லாம் ஃபுல்லாகவே வந்து ஒரே இதில் தான் 3 கட்டு 4 கட்டுன்னு போயிருப்பாங்களே தவிர மெத்தேன்னு ஒன்று போட மாட்டாங்க. ஒரு தளம்னே இருக்காது இல்லையா? அது வந்து 100% வாஸ்துல வரும். அதெல்லாம் ஒரு எல்லாமே பர்சன்டேஜ் தான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 20% உங்களுக்கு வந்து டாய்லெட் உள்ளே வந்தாவே போச்சுன்னு சொல்கிறேன்.
சரி.
அதனால என்ன ஆச்சு, எல்லோரும் நல்லா தானே இருக்கும், வேறு வழி இல்லை.
நல்லா இருக்கும். ஆமாம்.
அது அப்படி தான். அதுவும் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அதுக்கு உண்டான ஒரு 5% மார்க்கு குறைய போகுது, அவ்வளோதான். பட் ஆபத்து கிடையாது.
அவ்வளவுதான்.
இப்போ நான் சொன்னதில்லை, ஈசானியில் வந்து படி வந்தாலும் நம்மளால ஒழிச்சு கட்டி.
வீடு அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்க ஒரு வீடு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நம்ம பொருளாதார வசதியான நிலைமைக்கு போகும்போது இதை விற்றுட்டு இன்னொரு பெரிய வீட்டுக்கு போனால் என்ன அப்படின்னு தோணும். அப்படி இருக்கும்போது இந்த இருக்க வீட்டை நம்ம விற்பனை தான் செய்யணும். ஆனால் அந்த வீடு நம்ம கையை விட்டு போகவே போகாது. ஏன்னா அதுவும் நமக்குள்ளாக ஒருத்தராக இணைந்திருக்கும். ஆனால் இந்த வீட்டை எப்படி விற்கிறது, இது மாதிரியான கேள்விகள் உங்களுக்குள்ள நிறைய இருக்கும். அத்தனை கேள்விகளுக்கும் விடையளிப்பதற்காக வாஸ்து நிபுணர் G.நாராயணன் ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க, அவங்க கிட்ட இருந்து பல தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
நான் சொன்னது போல ஒரு வீடை வாங்குறது எப்படி சவாலோ, விற்கிறதும் ஒரு சவால்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கிறத விட விற்கிறது தாங்கம்மா ரொம்ப சவால்.
ஏன்னா நான் பெரிய சவால்.
கண்டிப்பாக
ஆமாம், நாம் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல நோக்கத்துக்காக, அதாவது இதை விட பெரிய வீட்டுக்கு போக போகிறோம், அப்படி தான் விற்க போவோம்.
கண்டிப்பாக
ஆனால் அதை வாங்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஏதோ ஒரு குறை இருக்கும் போல இருக்குது, ஏதோ சரியில்லை போல இருக்குது, அதனால தான் இவங்க இந்த வீடை விற்கிறாங்க அப்படின்னு அந்த வாங்க வரவங்க இன்னும் அதை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
கண்டிப்பாக
இது வரைக்கும் நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க இந்த குறையினால தான். ஆனால் அப்படி எதுவுமே இருக்காது, நம்ம நல்லா தான் இருந்திருப்போம். இப்போ வீடு விற்பனை அப்படிங்கிறது கைமாற்றி விடுறதுங்கிறது ஒரு பெரிய சவாலாகிறது.
கண்டிப்பாக நிச்சயமா.
இன்னும் கூட கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் ஒரு வீடை விற்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டினுடைய தலைமுறையை, அதாவது மூன்றாவது தலைமுறை, இந்த குழந்தை பேர குழந்தைகள், அந்த குழந்தைகள் எழுந்து நடந்து அதுங்க பாதம் பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வீடை விற்கும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சில பேர் செய்து கூட பார்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய உண்மைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடு விற்பனைக்கான ஒரு நல்ல தகவலையும் ஐயா கொடுக்கும்.
அதாவது அதுலேயும் அந்த வாஸ்து குறைபாடு இருந்து அந்த விற்காமல் இருக்கிறதும் உண்டு.
ம்.
வாஸ்து குறைபாடுனாக்கா ஈசானிய மேடு மேடு, ஆமாம், மேடு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே அந்த விற்கிறது இல்லை, வேறு எதுவும் ஒரு ஆல்ட்ரேஷன் கூட பண்ணணும் கூட உங்களால் பண்ண முடியாது.
ஈசானிய மேடு மேடு.
அதில் பண்ணக்கூடாது அது உங்களை.
ம் ம் ம். கூடாது.
ஏன்னா பொருளாதாரத்தை முதல்ல கட் பண்ணுது அது, அதுதான் பிரச்சனையே. அதே மாதிரி எங்கள் நிறுதியில் வந்துட்டு பள்ளம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுவும் அதே வேலையை தான் பண்ணும். உங்களை வந்துட்டு எழுந்துக்க கூடாது, அங்கேருந்து போகவும் கூடாது.
ம்.
அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இடத்துல அந்த மேடாக இருந்துச்சுன்னா இது மட்டும் இருக்கலாம், இல்லை ரெண்டுமும் இருக்கலாம், நம்ம போய் பார்த்தா தான் தெரியும்.
போகவும் கூடாது. சரி.
ஸோ அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஈசானியத்தில் வந்து அந்த மேட்டை கரைச்சி அதை பள்ளமாக்கினா கூட தப்பு இல்லை, மேடு இருக்கக்கூடாது கண்டிப்பாக. இந்த ரெண்டு பாகம் தெற்கும் மேற்கு பாகத்தை விட அது கீழே தான் இருக்கணும்.
ம் ம்.
அது அந்த மாதிரி இருந்துட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவும் நீங்கள் அது போகலைன்னா இன்னும் ஒன்று செய்யலாம், இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக போய் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாயு மூலன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது வந்து என்னென்னா ஒரு இடத்துல இருக்காது அது.
என்னது? ஆமாம்.
அதனால தான் அந்த வாயுவில் நீச்சத்தில் வாசப்படி இருந்தால் அந்த அந்த வீட்டு பெண்ணு வெளியில் போயிடுவா, இல்லை ஃபாரின் போயிடுவா, இருக்காது அங்கே, காலி ஆகிட்டே இருக்கும் அந்த அந்த ரூமில் வச்சிங்கனாவே.
ஓ
பொதுவாக ஸ்டாக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சில கம்பெனி அங்கே தான் வைப்பாங்க, சீக்கிரம் விற்கணும் அப்படின்னு.
ஓ சரி சரி.
அந்த மூளை அப்படி ஒரு மூளை, அது சீக்கிரம் காலி ஆயிரும். ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு அங்கே வச்சிங்கன்னா டக்குன்னு கல்யாணம் ஆயிரும்.
ம்
அப்படி ஒரு இடம் அது. நீங்கள் அந்த முதல் முதல்ல அந்த ஒரு இடைத்தரகரை கூப்பிட்டு நீங்கள் பேசுகிறீங்கன்னா நீங்கள் அந்த கார்னரில் வச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் பேசுனுங்க.
ம். அருமையான தகவல்.
அதுக்கப்புறமா அந்த வீட்டோட பத்திரம் அதை வந்து அந்த அந்த மூலையில் ஏதாவது ஒரு பீரோ ஏதாவது வச்சுருந்தா அங்கே கொண்டு வந்துடுங்க. அந்த டாக்குமெண்ட்டை வச்சுட்டிங்கன்னா விரைவாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
ம். வடமேற்கு மூலையில்.
ஆமாம் ஆமாம், வடமேற்கு, ஆமாம், அது செய்யலாம்.
அருமையான தகவல். ம் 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 ம்.
நீங்கள்
இப்போ வீட்டு பத்திரத்தை வடமேற்கு மூலையில் வைக்கிறது, இல்லை முதல் முறையாக நாம் வந்து இடைத்தரகரை கூப்பிட்டு வீடு விற்க போகிறோம் அப்படிங்கிறத பேசும்போது திசையை பயன்படுத்திக்கலாம்.
அங்கே வச்சுட்டிங்கன்னா அதையும் பண்ணி பேசப்போ அந்த அந்த திசையில் அங்கே வச்சு பேசிட்டு அங்கே வந்து நீங்கள் கொண்டு வந்து அந்த பத்திரத்தையும் வச்சுட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பலனை கொடுத்துரும்.
ம் ம்.
அது நிச்சயமாக கண்டிப்பாக கொடுக்கும்.
பலனை கொடுக்கும். அருமையான தகவல். அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற உங்க கூட நம்ம வந்து ஒரு பொண்ணை திருமணம் பண்ணி கொடுக்கணும், இல்லை பையனுக்கு அப்படின்னு நினைக்கும் போது ஆ ஆஹா ஆ.
ஆமாம், கண்டிப்பாக ஆயிரும். நீங்கள் அங்கே வச்சு பாருங்கள், ஒரு பொண்ணு படிச்சுட்டு வரும், வந்தோம் நீங்கள் அங்கே கொடுங்க ரூமை, உடனே கல்யாணமா.
இப்போ வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுடைய பாஸ்போர்ட்டு கூட இப்போ அங்கே வைக்கலாம் போல இருக்கு ஐயா.
இப்போ அதுக்கு தான் இப்போ வந்து அந்த கல்யாண யோகா வரலன்னு வச்சுங்களேன், அப்போ எப்படி கல்யாணம்?
சரி.
அந்த பொண்ணு அங்கே இருக்கக்கூடாது, கிளம்பிடணும்.
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணோன்னா ஃபாரின் போயிடும் ஜாபுக்காக.
சரி சரி.
அது மாதிரி அது வாசினாவும் அது பண்ணிக்கிட்டே இருக்கும், மெத்தடை தான் மாற்றிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
பண்ணிகிட்டே இருக்கும். ம் ம். அப்போ ம்.
கல்யாணம் பண்ணி அனுப்புறதா இல்லை கல்யாணம் ஆகிற மாதிரி தெரியல, ஆனால் இங்கே முதல்ல தூக்கி ஆகணும், சரி அப்போ அனுப்பு ஃபாரின்.
ஃபாரினுக்கு. அப்போ நம்ம சொல்றது போல் இப்போ வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்க பாஸ்போர்ட் எடுத்துட்டு அந்த பக்கம் மூலையில் வச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம், வச்சுட்டு நீங்கள் அங்கேயே படுத்துக்கணும்.
சரி சரி சரி.
ஆமாங்கம்மா.
ஆமாம். அப்போ அந்த வீடு விற்பனை அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி.
இதெல்லாம் அது வந்து நம்ம வந்து வாஸ்துலன்றது இது கிடையாது.
சரிங்க ஐயா.
வாசுன்றது இது சிலதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க இல்லை, இப்போ நம்ம பேசுனதெல்லாம் ஈசானினா என்னன்னு. அதுக்கப்புறம் நம்ம போய் போய் பார்க்குறோம் இல்லையா ஒரு ஒரு இடத்தையும், அந்த அனுபவத்தில் தான் இப்போ இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் அப்படி தான் நடக்குது.
ம்
எங்கே 1 2 மிஸ் ஆகலாம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் மேக்ஸிமம் ஒரு 80-90% இப்போ நான் சொன்னதில் வந்து அப்படி தான் நடக்குது.
ம்.
அங்கங்கே அந்தந்த மூளை என்னன்னா அந்தந்த ஒர்க் பண்ணுது அது கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்,
இப்போ நம்ம படிக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது கூட நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவங்களுடைய அனுபவங்களை தான் நமக்கு எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ வாஸ்து நிபுணர்கள் வந்து நம்ம இதை படித்து பார்க்கும்போது அவங்க அனுபவங்களை தான் நாம் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதில் இன்னும் கூட நம்ம வந்து நீங்களாக செயல்படும் போது இன்னும் நிறைய அனுபவம்.
அதே மாதிரி படிப்புன்னு சொன்னதுனால இப்போ நீங்கள் கேட்டதுன்னு சொல்கிறேன், அந்த படிப்பு கூட அங்கே வந்து படிக்கும்போது நல்லா படிப்பாங்கம்மா பசங்க, படிப்பாங்க நல்லாவே.
ஆ. ம். வாயு மூலையில்.
ஆமாம், அங்கே ஆமாம் வாயம் ம் ம் படிப்பாங்க.
ஓ, படிப்பு அதிகமாக நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்பு.
படிப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் படிப்பு நம்ம ஈசானிலையும் ரூமுன்னு போட்டுறாமல் தடுத்துறாமல் ஜஸ்ட் அங்கே ஓப்பனாக க்ளீனாக வச்சுட்டு அங்கே உட்காந்து படித்தாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும் உங்களுக்கு அது.
ஆ. உட்காந்து படிக்கலாம். ம். இப்போ நம்ம நினைக்கிற அந்த அந்த மூலையில் செய்யக்கூடிய அந்த வாயு மூலையில் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் சொன்னீங்க.
ஆமாங்க,
இதெல்லாம் செய்யுங்க சிறப்பானதாக இருக்கும். செய்யவே கூடாது அப்படின்றது ஏதாவது
செய்யவே கூடாதுன்னு அங்கே கண்டிப்பாக வந்துட்டு நிலவாசல் வரக்கூடாது அங்கே. அதாவது ஒரு மெயினான என்ட்ரன்ஸு வீட்டோட அதுதானே தலைவாசல், அங்கே வரக்கூடாது நிச்சயமாக.
அதுல வரக்கூடாது. ம். ஓகே.
அது அங்கே வந்துச்சுன்னா எல்லாமே குடும்பத்தில் பிரச்சனை வரும்.
ம் ம்.
அதான் சொன்னேன், இப்போ சொன்னேன் இல்லை உடனே வெளியே போயிடும் அந்த மாதிரி உங்களுக்கு அது நீச்சத்தில் வந்துடுது.
ஆமாம். ம்.
அது உங்களுக்கு ஃபுல்லாகவே உச்சத்தில் வச்சுக்கலாம், இல்லைன்னா மையப்பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், எந்த திசையாக இருந்தாலும்.
சரி சரி. ம் ம்.
அது எல்லாருக்குமே தெரியும். இப்போது வடக்குனாக்கா கிழக்கு நோக்கி வந்துடணும், கிழக்குன்னா வடக்கு நோக்கி வந்துடணும், தெற்குனாக்கா கிழக்கு நோக்கி வந்துடணும், மேற்குனாலும் வடக்கு நோக்கி போயிடணும்.
போயிடலாம்.
இதில் வந்துட்டு மேக்சிமம் பாதி பாகத்தை தாண்டி வந்துட்டால் உச்சம். இன்னும் நல்லா ஒரு 2 அடி 3 அடி தான் அந்த பக்கம் யாருமே இருக்குது.
ம்.
கடைசியாக எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போயிட்டீங்கன்னா பலம் உச்சம். அதான். ஆமாம்,
இப்போ நிலைவாசல் அப்படின்னு சொல்லும்பொழுது ஐயா குறிப்பிட்டிருந்தீங்க, நிலைவாசல் எந்த பகுதியில் இருக்கணும், மைய பகுதியிலாம் இருக்கணும் அப்படின்னு, எங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பரிகாரங்கள் அப்படிங்கிறது வாஸ்துல கிடையவே கிடையாது அப்படி.
கிடையாது.
ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து ஒரு பொருளால் உள்ளே இழுக்கவும் முடியாது, வெளியே எடுத்துகிட்டு போகவும் முடியாது. அப்போ பொருள் அப்படிங்கிறது அழகானதுக்காக மட்டுமே தவிர அதற்கான ஈர்ப்பு அப்படிங்கிறது வீட்டு வாஸ்துல பொருந்தாது அப்படிங்கிறது ஐயா அழகாக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் இன்றைக்கி நிலைவாசல்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நிறைய பேர் என்னென்னமோ, அதை நம்ம யாரையும் தவறு சொல்லக்கூடாது, பட் ஆனால் என்னென்னமோ விஷயங்கள் இருக்குது. ஒரு நிலைவாசலை பார்க்கும்போது அதில் ஒரு ஐஸ்வர்யமாகவே இருக்காது நமக்கு. அவங்களுக்கு என்னெல்லாம் மனசில் தோணுதோ எல்லாத்தையும் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, அதுவே பெரிய அடப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆமாம், அது பெரிய விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அப்போ பொருளுக்கு நாம் வந்து முக்கியத்துவம் ஐயா கொடுத்து பேசுறதில்ல. இந்த நிலைவாசலில் தொங்க விடுற பல விஷயங்களை பற்றி உங்களுடைய ஐயாவுடைய கருத்து என்ன?
அதான் ஒரு அளவு இருக்குது எல்லாத்துக்குமே. ஒரு நிலைவாசல்ன்றது வந்துட்டு ஒரு பூ வைக்கிறது, ஒரு மாலை விசேஷ நாளில் மாலை போடுவாங்க, இல்லை ஒரு நல்ல நாளில் ஒரு மாயிலை தோரணம் கட்டுவாங்க, அதோட ஒரு 2-3 நாளில் அதை எடுத்து போட்டுருவாங்க, அது தப்பு இல்லை.
ம். மாலை போடுறது. ம்.
அதிகபட்சம் சில பேர் ஒரு லெமனை தொங்க வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு படிகார கல்லை தொங்குறோம், அதெல்லாம் வந்து இருக்குதான், சயின்ஸ் தான் அதுவும் கூட.
சயின்ஸ்.
தப்பு இல்லை.
சரி.
இந்த இஷ்டத்துக்கு கயிறை கட்டுறது, எந்தெந்த கோயிலுக்கு போகிறதோ கயிறை கட்டுறது, நிறைய நானும் பார்த்துருக்கிறேன்.
ம்
அது சிவப்பு கலரில் பச்சை கலர்லாம் தொங்கும். அதெல்லாம் வந்து தேவையில்லாமல் அது வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் தான். அது எல்லாமே அது இருக்கக்கூடாதுங்கம்மா.
ம் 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 சரி சரி.
அது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதெல்லாம் அது தேவையில்லாத ஒன்று தான். ஒரு சின்ன ஒரு திருஷ்டி பொம்மை சின்னதாக கொண்டு கொடுத்துருப்பாங்க மேலே, நிலவாசலுக்கு மேலே, தப்பு இல்லை.
ஆ
ஒரு எலுமிச்சம் இல்லை ஒரு படிகாரம், அது தப்பு இல்லை.
தப்பு. சார், இப்போ நம்ம வீடுன்னு சொல்லும்போது 4 மூலைகள் சொல்கிறோம். திசைகள் அப்படின்னு அதை பிரித்து பார்க்கும்பொழுது 8 திசைகளாக மாற்றிக்கிறோம்.
கண்டிப்பாக 8 திசை கண்டிப்பாக
பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது வந்து மிக முக்கிய ஒரு ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாங்க.
அதை பற்றின நிறைய கருத்துக்கள் வேறு வேறாக இருக்கு. அந்த பிரம்மஸ்தானத்தை பற்றிய ஒரு முக்கியத்துவமான விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் ஐயா என்னென்னலாம் சொல்லுவீங்க?
பிரம்மஸ்தானங்கிறது அது நடுப்பகுதி, அந்த ஒரு வீட்டோட நடு பகுதி தான் பிரம்மஸ்தானம்னு சொல்கிறோம்.
நடுப்பகுதி.
அது எப்படி நீங்கள் கணக்கிடணும்னு சொன்னால், ஈசானிலேருந்து நிருதி ஒரு கோடு, டயக்னலாக ஒரு கோடு போடுறீங்க.
ம்
அக்னிலேருந்து வாயுக்கு ஒரு கோடு போடுறீங்க. பெருக்கல் மாதிரி ஒரு கோடு விடும் இல்லையா?
ஆ ஆ
அந்த சென்டர் பாயிண்ட் மீட் ஆகுது இல்லையா, அதுதான் அந்த வீட்டோட பிரம்மஸ்தானம். அந்த பிரம்மஸ்தானத்தில் மீட் ஆகாத அளவுக்கு உள்ளே நீங்கள் பார்ட்டேஷன் பண்ணிங்களா, பெட்ரூமு டைனிங்குன்னு எடுத்திருப்பீங்க, பிரிச்சிருப்பீங்க, ஸ்டயர் கேஸுன்னு.
ம்
இது எதுவுமே வந்து அதில் மீட் ஆகாமல் போயிடுச்சுன்னா அது வந்து பக்கா பிரம்மஸ்தானம், ஓகேயான வீடு அது. ஆனால் அது வந்து ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்லேயோ 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுற வீட்டில் உங்களுக்கு அது நிச்சயமாக கிடைக்காது.
ம்
ஏன்னா நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அடிச்சிங்கன்னா சென்டரில் வரவே வராது. அது மினிமம் 1200 சதுரடி ஒரு ஃப்ளோர் போட்டிங்கன்னா கொண்டு வரலாம்.
ம்
அதிலே நீங்கள் நிறைய டைனிங்லாம் கட் பண்ணாமல் வாழை போடாமல் ஓப்பனாக விட்டிங்கன்னா நிச்சயமாக டயக்னல் கட் ஆகாமல் கண்டிப்பாக எடுக்கலாம். அந்த மாதிரி எடுத்தோம்னா அந்த மையப்பகுதின்னு சொல்கிறது, அந்த பிரம்மஸ்தானன்றது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்.
அருமை.
அந்த அந்த இடத்துல எந்த சோறும் வந்துடக்கூடாது. அந்த இடம் நடுவில் அட்லீஸ்ட் ஒரு 3 3வது இருக்கணும் கேப். அதை தள்ளி தான் எந்த ஒரு வாலும் வந்திருக்கணும். இதுதான் இப்படி தான் நம்ம பிரம்மஸ்தானத்தை நம்ம எடுக்கிறது.
ம் கண்டிப்பாக.
டயக்னல் எடுத்து போட்டோம்னா அந்த சென்டர் பாயிண்டில் வந்து எந்த சுவரும் இருந்துக்கூடாது. எந்த பெட்ரூமோட பார்ட்டேஷன் சுவரோ இல்லை ஒரு ஸ்டயர் கேஸோட வாலோ இல்லை ஒரு டைனிங் டேபிள் டைனிங் ஹாலோட ஒரு வாலோ வந்துடக்கூடாது. அந்த இடத்துல வராத அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அது பக்கா பிரம்மஸ்தானம் ஒர்க் பண்ணும்.
ம் ம்
அதில் எல்லா மூளைகளுமே பஞ்சபூதமும் கரெக்டாக ஒர்க் பண்ணும் அதில்.
அருமை அருமை.
ஏன்னா எல்லாருமே அதை நாளை தான் பண்ணுவோம். அக்னி, நீர், பூமி, காற்று, இதை தான் பண்ணுவோம். ஆகாயத்தை விட்டுருவோம். அதையும் பண்ணோம்னா அதுலேயும் சேர்ந்துடும். ஆகாயம்னா ஆக்சுவலாக பார்த்தா மேலே ஓப்பன் விடணும். ஆனால் அது ஓப்பன் விடுறதை விட இப்படி பண்ணோம்னா இன்னும் நல்லா வேலை செய்யும் அது.
ம் அப்போ வந்து அந்த குறிப்பிட்ட 1200 சதுரடிக்கு மேற்பட்ட.
ஆமாம். ஏன்னா கொண்டாட முடியாதும்மா. இப்போ ஒரு 600 ஸ்கொயர் வீடு கட்டுறாங்களா, நீங்கள் பாருங்கள், அதில் பார்ட்டேஷன் பண்ணால் ஒரு கிச்சன் கொண்டு வந்துருமா இல்லை எப்படி நீங்கள் வராது, அது சான்ஸே இல்லை.
ஆமாம் ஆமாம் வராது.
யாரெல்லாம் பண்ண முடியாது, ஒன்றும் இல்லை.
இப்போ அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, வழி இல்லை.
வேறு வழி என்ன பண்ண முடியும்?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், பண்ண முடியாது.
இப்போ நம்ம அந்த சதுரடிக்கு மேலே போகிறவங்க கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இப்போ இந்த பிரம்மஸ்தானம் அப்படிங்கிற அந்த நடுப்பகுதியை நாம வந்து சரியான முறையில் வந்து நமக்கு அகலமான வீடு, நல்ல நீளமான வீடு அப்படின்னும் பொழுது அந்த என்ன அமைக்கலாம்
ஆமாம், ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், தாராளமாக பார்க்கலாம். ஆமாம் ஆமாம், அது கூட கண்டிப்பாங்கம்மா. அது கண்டிப்பாக. அதாவது அதுலேயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் கீழ்த்தளத்தில் பார்த்துருவாங்க, முதல் தளத்தை விட்டுருவாங்க.
ஆ
ஏன்னா அங்கே மாறுபடும், அங்கே மாட்டிக்கும்.
ஓ
ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து சிறப்பாக செயல்படும்.
ஓ எத்தனை மாடி நம்ம கட்டினாலும் அத்தனை மாடிக்கும் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம். அது அந்த பிரம்மஸ்தானத்தில் வராத அளவுக்கு வாழை பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக.
ம் ம். இந்த ஊஞ்சல் அமைப்பது அப்படிங்கிறத பொதுவாக அந்த மாதிரி இடத்துல
ஊஞ்சல் வந்து பொதுவாக வந்துட்டு போடாமல் இருக்கிறது நல்லதுங்கம்மா.
நல்லது.
ஆமாம், ஊஞ்சல் இந்த ஆடக்கூடியதே வந்துட்டு வீட்டுக்குள்ளே வராமல் இருந்தால், இப்போது கழிவறையே வரக்கூடாது.
ம் ம் ம்.
20 மார்க் அவுட்டு உங்களுக்கு அதுலேயே 100ல்.
ஓ. ம்.
ஸோ அது இல்லாமல் இருக்க முடியுமா இன்றைக்கி சொல்லுங்கள் பார்க்கலாம்.
முடியாது.
அதெல்லாம் அந்த காலம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வரக்கூடாத விஷயம்லாம் நம்ம செய்கிறோம். படியே வரக்கூடாதுன்றாங்க. ஏன் தேவையில்லாமல் ஏன் பாரம் உள்ளே வரணும் அப்படின்னு. அந்த காலத்துலலாம் வந்துட்டு அந்த ஓட்டு வீடு அமைச்சு நாட்டுக்கோட்டை செட்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கெல்லாம் ஃபுல்லாகவே வந்து ஒரே இதில் தான் 3 கட்டு 4 கட்டுன்னு போயிருப்பாங்களே தவிர மெத்தேன்னு ஒன்று போட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு தளம்னே இருக்காது இல்லையா? அது வந்து 100% வாஸ்துல வரும் அதெல்லாம். ஆனால் இன்றைக்கி நம்ம இருக்க நாகரிக உலகத்தில் அதெல்லாம் பார்க்க முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மேக்ஸிமம் பார்த்துக்க முடியும், 80-70% வந்தாலே போதுமானது தான்.
போதுமானது.
ஆமாம் ஆமாம், இந்த இதில் அது ஒரு போதுமான விஷயந்தான், நல்லாயிருக்கும்.
ம் ம் ம். ம். இப்போ நம்ம இந்த உருளி மாதிரி வச்சு நீர் வச்சு அதில் மலர்கள்லாம் தூவி.
நான் சொன்னது தான் உங்களுக்கு. இப்போ இந்த ஒரு ஃபிஷ் டேங்க் வைப்பாங்க, ஒரு 2% 3% அது ஒரு ஒரு நல்ல வைப்ரேஷன் தானே, ஒன்றும் கெடுதல் இல்லையா அது.
ம் ம்
அந்த மாதிரி இந்த உருளி வச்சு தண்ணி வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
பெருசாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும்னுலாம் சொல்ல முடியாது.
அதை பார்க்கும்போது ஒரு அழகு தெரியுது, ஒரு மனசு திருப்தி அது சரி சரி.
உங்களுக்கு அழகு கொடுக்கும், மன திருப்தி. நம்ம மைண்ட் செட்டிங் தான் எல்லாமே. அது வந்து ஒரு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவ் ஆகுது இல்லையா, ஒரு அழகாக இருக்கும், ஒரு ரம்யமாக பார்ப்போம் நம்ம, அதை அழகாக இருக்குது அப்படின்னு, அவ்வளோதான்.
ம் ம்
அது ஒரு தப்பு ஒன்றும் இல்லை, வச்சுக்கலாம். அதனால் வந்து வாஸ்து குறைபாடை வந்து தீர்க்க முடியுமானா அதெல்லாம் பண்ண முடியாது, வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நல்லது.
ம். இப்போ பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுது ஐயா குறிப்பிட்டது போல ஒரு தளத்தில் பார்ப்பாங்க, மேல் தளத்தில் விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க. ஆமாம்.
ஆமாம். அப்போ அது முதல் தளத்தில் சரியானதாக இருக்குது, இரண்டாவது தளத்தில் சரியானதாக இல்லை அப்படின்னா அது என்ன மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கும்?
இப்போ ஒரு 100 பிரச்சனைகள்லாம் பெருசாக கொடுக்காதுங்கம்மா.
உருவாக்காது.
அது ஒரு எல்லாமே பர்சன்டேஜ் தான்.
ம்.
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 20% உங்களுக்கு வந்து டாய்லெட் உள்ளே வந்தாவே போச்சுன்னு சொல்கிறேன்.
சரி.
கழிவறை இருந்தாலே 20% மார்க் போயிடுச்சுன்னு. அதனால் என்ன ஆச்சு, எல்லோரும் நல்லா தானே இருக்கும், வேறு வழி இல்லை.
நல்லா இருக்கும். ஆமாம்.
அது அப்படி தான், அதுவும் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அதுக்குண்டான ஒரு 5% மார்க்கு குறைய போகுது, அவ்வளோதான்.
ம்.
பட் ஆபத்து கிடையாது.
அவ்வளோதான். ம்
இப்போ நான் சொன்னதில்லை, ஈசானியில் வந்து படி வந்தாலும் நம்மளால ஒழிச்சு கட்டிட்டோம் இல்லையா, அப்படிலாம் எதுவும் இல்லை, அந்த மாதிரி இல்லை.
ம்
அக்னியில் தவறு வந்தால் பெரிய பிரச்சனை கொடுத்துரும், நிறுதியில் வந்தாலும் பிரச்சனை கொடுக்கும், இந்த பக்கம் தென்மேற்கு வடமேற்கு வந்தாலும் பிரச்சனை கொடுக்கும் இல்லையா. அந்த மாதிரி ஒன்றும் பெருசாக கொடுத்துறாது உங்களுக்கு.
ம் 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 ம்.
அதாவது வாயு மூலையில் இங்கெல்லாம் வந்து அந்த பிரச்சனை மாதிரி இங்கே கொடுக்காது. இருந்தால் இன்னும் ஒரு 5-10% மார்க் போட்டுட்டு போகலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் 5 5 ஒரு 15 மார்க் கிடைக்கும் நம்மளுக்கு, அவ்வளோதானே தவிர அதெல்லாம் பெருசாக பாதிப்புலாம் வந்துடாது.
ஆ.
ஏன்னா அது பார்க்க முடியாது, அதுக்கு தான் பெருசாக கட்டும்போது.
ஆ. ம் ம்
அதனால தான் உங்களுக்கு குறிப்பிட்டேன். ஏன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் கட்டினீங்கன்னா கொடுக்க முடியும், எனக்கு தெரியும், அது கண்டிப்பாக கொடுக்க முடியும்.
ம்
அது முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த வீடியோ பார்க்குறவங்கள எப்படி கொடுக்க முடியும்னு சொன்னால் நான் போட்டே காமிச்சிருவேன் டிராயிங்க, முடியும், அது முடியும்.
ம்.
ஆனால் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 700 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்ட முடியாது. அதனால தான் நானே சொல்லிட்டேன் முடியாது அது அப்படின்னு.
ம் ம்.
அப்புறம் தாராளமாக கொடுக்கலாம்.
அதுக்கு மேலே எவ்வளோ போனாலும் தாராளமாக கொடுக்கலாம்,
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்ம பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்றது மையப்பகுதிகளுக்கு எப்படி, மூலைகளுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது மாதிரி இதுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அவ்வளோதாங்கம்மா.
அதே மாதிரி வாசற்படிகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வீட்டுக்குள்ளே இத்தனை வாசற்படி, இத்தனை கதவுகள் தான் இருக்கணும், இத்தனை ஜன்னல்கள் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு அதுவும் கடையுமே கிடையாது.
அப்படிலாம் எந்த ஒரு கணக்குமே இல்லைம்மா. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வென்டிலேஷன் வைக்கிறோமோ, வெளிச்சமும் காற்றையும் கொடுக்குறோமோ எல்லாமே நல்லது தான்.
ம் ம்
இந்த தலைவாசல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் வந்துட்டு நீங்கள் 1க்கு 2 கொடுக்கக்கூடாது.
ஆமாம். ம்
தலைவாசல்ன்றது ஒரு பிரம்மாண்டமாக ஒரு வாசல் கொடுத்துருவீங்க. சில பேர் கிச்சன்லேருந்து வெளியில் போகிறதுக்கு, இல்லை அவங்க சர்வெண்ட் வெளியே போகிறது வரதுக்கு ஒரு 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 அவுட் சைடில் ஒன்று கொடுப்பாங்க.
ஆமாம்.
அது வந்து இதை விட பலம் கம்மியாக, அது பலம்னா அதோட சைஸு இப்போ ஒரு நல்லா ஒரு 4 அடிக்கு 8 அடிக்கு வைக்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு சின்னதாக வச்சுக்கலாம், அது இப்போ ஒர்க் பண்ணாது. அது ரெண்டுமே பிரம்மாண்டமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வாசி எதுன்னு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும்.
ம்
அது அதுக்கு தெரியாது, ரெண்டுமே பலத்தில் இருக்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல அந்த மாதிரி குறைச்சிக்கலாமே தவிர மற்றபடி ஒரு 2 வாசல் வைக்கிறது தப்பு இல்லை.
ம்
வெளியில் வரதுக்கு போகிறதுக்கு நிறைய வைக்காமல் ஒரே திசையில் 2 வைக்க வேண்டாம்.
வைக்கலாம். ம்
இது வடக்கு திசையில் எதுனா கிழக்கு பக்கம் ஒன்று ஓப்பன் வச்சுங்க, இல்லை தெற்கு பக்கம் மெயின் என்ட்ரன்ஸ்னாக்கா கிழக்கு பக்கம் வச்சுக்கலாம், இல்லை மேற்கு பக்கம் வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
வச்சுக்கலாம்.
ஒரே திசையிலே வடக்கு பக்கத்தில் எங்கே ஒரு மெயின் என்ட்ரன்ஸ் வச்சுட்டு இன்னொரு என்ட்ரன்ஸ் அங்கே வச்சிங்கன்னா அது தவறு தான்.
ம்
அது அது கூடாது. அது கண்டிப்பாக
அது கூடாது. இப்போ நிலைவாசல்லேருந்து நாம் உள்ளே நுழையிறோம் அப்படின்னும் பொழுது இங்கிருந்து பின்வாசல் வரைக்கும் அது ஒரே நேராகவே அமைக்கப்படுகின்ற வீடுகளெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
வைக்கலாம், அது நல்ல விஷயந்தான், ஒன்றும் தப்பு இல்லை.
கட்டலாம். நல்ல விஷயம்.
அதாவது இப்போ இந்த பக்கம் வடக்க வச்சிங்கன்னா தெற்கில் ஒரு வாசல் வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, நேர் எதிர்க்கில் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான் அது.
ஆமாம். ம்
நேராக காற்று வந்து வெளியில் போயிடும், நல்ல சர்க்குலேஷன் இருக்கும், எல்லா நேர்மறை ஆற்றல் வரும், எல்லாமே. ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி வைக்க முடியாது இல்லை, வைக்க முடிஞ்சால் வைக்கலாம், தப்பு இல்லை.
வைக்கிறதில்ல. ம்
ஆனால் அதுதான் அதே நேரத்தில் எது மெயின் வாசலோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அது வந்து சின்னதாக வைக்கணும். நீங்கள் அப்படி பார்க்குறதுக்கு ஒன்று ஜன்னலை வச்சிடலாம், அங்கே வாசல் வைக்கிறத விட ஜன்னல் வச்சுக்கலாம்.
ம் ம் ஜன்னல். கண்டிப்பாக நிறைய தகவல்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நிறைய சந்தேகங்களுக்கு இன்னைக்கு எங்களுக்கு தீர்வு கொடுத்துருக்கீங்க. அதாவது வந்து இருக்கிற இடத்துல வந்து எவ்வளோ சிறப்பாக இருந்திருக்க முடியும், அது மாதிரி வச்சிருக்கலாமே, இது மாதிரி வச்சிருக்கலாமே, பெரிய வீடாக இருந்திருக்கலாமே அப்படிங்கிற அந்த எதிர்மறையான எண்ணங்களே வேண்டாம்.
கண்டிப்பாங்க, வேண்டாம்.
நேர்மறையாக நம்ம என்கிட்ட என்ன இருக்கோ அதை எப்படி வைத்துக்கொண்டு சிறப்பாக வாழ்வது அப்படிங்கிறதே ஒரு சிறந்த வாஸ்துவாக இருக்க முடியும் அப்படிங்கிறதே சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கம்மா.
மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.